புதன்கிழமை தான், புதன்கிழமை சாயங்காலம் தான் போடணும். ஆமா, அக்காக்கு அதான் அதுவும்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம்.
அவங்களுக்கு தான் இருக்குது. எல்லாருக்கும் நல்லதே செய்கிறாங்க.
ஆ
அவங்க நினச்சி வர்றது எல்லாமே நல்லது தான் நடக்குது.
சரி.
அவங்க ஐயாவுக்கு என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அது ஐயா கொடுக்குறாங்க. அவங்க அவங்களுக்கு நல்லதே நடக்கும்.
அப்புறம் வந்து வேணும்னா உங்களுக்கு எல்லா எல்லாத்தையும் கொடுக்குறாரு.
ஐயா கிட்ட வந்து நின்னாயே அவங்க நினைக்கிறது நடந்துடும்.
ஒரு பழனா ஒன்று கூடண்டா சாமி.
சரி, நன்றிம்மா.
இல்ல, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். வேலாயுதம் ஐயா திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. வேலாயுத திருவடிகள் மலரடிகள் போற்றி.
ஒரு சக்தி
வா.
ஐயா திரும்ப.
ஆ இருபது ரூபா இல்லை, இருபத்தஞ்சு ரூபா கொடு.
Four double zero eight seven
Eight seven four eight nine.
ஐயா.
இந்த ஒரு பூவெல்லாம் போட்டேன். ஆனால் பந்தல் போட்டேன்ல, தேங்காய் பழம் உனக்கு நான் போதுமா? மாலையா? பூ பூ போட்டேன். மாலை இருக்கட்டக்கா, அப்படியே மாலை எடுக்காத நீ வீடு. ரெண்டு மாலை போட்டாச்சு. அவருக்கு ஒன்று, அந்த லட்சுமி அக்கா கேட்டுது. சரி, அது வந்து எல்லாம் செய்யுது, அது குத்தாச்சு, அவ்வளோதான். நான் புருஷோத்தமாக
இதெல்லாம் போட்டு புஷ்ஷப் கொடுத்துட்றா.
குத்துட்டான். இந்த பாரு, இந்த வா, நீயே கொடு. இந்தா பொருள் கொடு கீழே. நான் வா வரேன், நீயே கொடுத்துரு மரியாதை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ஓ.